தீபாவளி எதுமா செலவோட செலவா பஸ்ஸில் டிக்கெட் எடுத்தாவது வந்து போய் மாப்பிள்ள. இப்படி டிக்கெட் எடுக்காம டக்குன்னு ரிசர்வேஷன் கம்பார்ட்மெண்ட்ல ஏற்றி விட்டேடா.
நீ எதுக்கும் பயப்படாத, கூலா இரு. உன்னை நிம்மதியா சூப்பரா சொகுசான கூட்டு போறது என் கடமை, அவ்வளவுதான்.
மாப்பிள்ள டிடிஆர் வராரு மாப்பிள்ள, டிடிஆர் மாப்பிள்ள.
ஏய் ஏய் பயப்படாதடா, நாமளா இருடா. உன்னை கொலையா பண்ணிட்டோம்.
சரி நார்மலா ஓகே மாமா.
டிக்கெட்
சார் டிக்கெட்டு
எடுக்கல
ஃபைன் கட்டுங்க.
Okay sir.
Fine
போட்டுக்கோங்க
மாப்பிள்ள திமிரா பேசாத மாப்பிள்ள.
உனக்கு 1500, உனக்கு 2500 தான். என்ன பண்ணுறீங்க? இந்த ஸ்டாப்லேயே இறங்கி அன்றி சொல்ல இறங்குறீங்க.
சார். ஃபைன் போட்டீங்க சார், நான் இங்கே இருந்துக்கிறோம் சார். நாங்க sir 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 sir
ரூல்ஸ் அப்படி இல்லையேப்பா. fine கட்டுறீங்களா? நன்றி சொல், நன்றி சொல்ல நீ மட்டும்தான் ஏறுற, அவனை ஏற்றக்கூடாது.
இல்லை சார் கொஞ்சம் சரி.
ஊருக்கு பிடிச்ச பண்ண பிளாஸ்டிக்.
sir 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 sir.
டே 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 இங்கே வாடா. யாரா உனக்கு இந்த ஐடியா கொடுத்தது?
மீம்ல ஒன்று பார்த்தேன்.
மீன்ல பாத் வாடா, இறங்கி தொலை வா. அடே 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 கொஞ்சம் நிக்க வழி விடுவாடா. டே ஐயோ சொகுசா போலாம் சொகுசா போலாம். அரே ஐயோ வாந்தி வர எடுத்தாங்களே.
என்னடா தீபாவளிக்கு என்னென்ன செலவு பண்ண யோசிச்சுட்டு இருக்கியா?
ஏன்டா நீ வேற, தீபாவளி செலவுக்கே என்ன பண்றது தெரியாம யோசிச்சுட்டு இருக்கேன்.
ஆமா மாப்பிள்ள, இவங்க போனஸும் போட மாட்டாங்க, ஒன்றும் போட மாட்டாங்க. தீபாவளிக்கு செலவுக்கு என்ன பண்ணுவாங்க? கொஞ்சமா யோசிக்கிறாங்களா?
நான் என்னடா?
என்ன நான் என்னண்ணே, அவன் கம்பெனில காரு கொடுக்குறான், பைக் கொடுக்குறான், அதெல்லாம் கேட்குறோம். ஒரு போனஸ் அதை போட முடியாதுங்களால? என்ன நினைச்சிட்டு இருக்காங்க மாப்பிள்ள? நான் கேட்க போறேன் மாப்பிள்ள, நீ வரியா தெரியல.
ஏய் என்ன பேசிட்டு இருக்க நீ? உனக்கு கேட்க போறியா? நம்ம கேட்க போற? நானும் வரேன், ஒன்ன பாத்துலாம் வா.
வா மாப்பிள்ள. மாப்பிள்ள இல்ல மாப்பிள்ள, நான் எம்பிட்ட கொஞ்சம் ஃபோர்ஸா பேசுவேன், நீ எதுவும் பேக் அடிச்சிட மாட்டேல்ல?
என்ன பேசிட்டு இருக்க? இன்னைக்கு நம்ம பேசுற பேச்சு தான் மொத்த ஜூனியருக்கும் போனஸா வரப்போகுது. பேக்.
இல்ல மாப்பிள்ள, சொல்றதுதான் கரெக்ட், இருந்தாலும் கொஞ்சம் நீ மாத்தி ஏதாவது பேசி வச்சுக்கோ. இதா இப்போ அதுதான் சொல்றேன்.
டேய் நத்தா, இந்த கம்பெனி எல்லாம் நமக்கு 1000 கம்பெனி இருக்கு.
இந்த ஃபயரை மட்டும் வச்சுக்கோ மாப்பிள்ள, மத்த நான் பாத்துக்கிறேன். டேய் நான் வரேன்டா சார்.
டேய் என்னடா சாரு மோருன்ட்டு? யோ என்னையா உனக்கெல்லாம் மரியாதை? சின்ன சின்ன பொட்டிகளை வச்சிருக்கான் அவன் கூட அழகா போனஸ் கொடுக்குறாயா. உனக்கெல்லாம் என்னையா வலிக்குது? மாங்கு மாங்கு வேலை பாக்குறோம், எங்கெல்லாம் இந்த மாதிரி இருக்கு உனக்கு.
அந்த நைட் ஷிஃப்ட்.
நைட் ஷிஃப்ட், காலைல வேலைக்கு வரையா, காலைல வேலைக்கு அடுத்த நாள் வேலை வீட்டுக்கு போறியான். அதுக்கெல்லாம் சேர்த்தா எனக்கு அம்மா எங்களுக்கு எல்லாம் ஒத்த லூசு.
நீ ஏறி யாரா கபிலா?
உன்ட வள வள நான் பேச வரல. இப்ப நீ போனஸ் போடவே மாட்டியா?
போனஸ் தானே இருக்கு. எம்ப்ளாயிங்களுடைய கஷ்டங்களை புரிஞ்சுக்குவோம் நாங்க.
நான் என்ன பேசிக்கிறேன்? தீபாவளிக்கு சொல்ல முடியும் கொடுத்துருக்கேன். இதெல்லாம் எவனா வாங்குவானாயா?
Sir chocolate flavour. என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? இது எவ்வளவு செலவாகும்? ஆபீஸுக்கு செலவு வைக்காதீங்க சார். கொஞ்சம் கூட ஆபீஸ் பொறுப்பு இல்லை சார் உங்களுக்கு. சீக்கிரமா பண்ணுங்க sir. Sir happy Deepavali sir. Sir அப்புறம் தீபாவளிக்கு லீவ் ஒரு நாள் இந்த போனஸ்ன்ற பசங்க கேட்டுட்டு இருக்காங்க. எதுக்கு லீவுன்னு கேட்குறேன். ஆ லீவே விடாதீங்க.
இல்ல மாப்பிள்ள, நான் எம்பிட்ட கொஞ்சம் ஃபோர்ஸா பேசுனேன். நீ எதுவும் பேக் அடிச்சிட மாட்டேல்ல?
மாத்தி ஏதாவது பேசி வச்சுக்கோங்க. சங்கர் சங்கர் ஹாப்பி தீபாவளி.
சார் அந்த சோன் பப்படி.
அதான் 1000 கம்பெனி இருக்கு இல்லையா, அங்க போய் வாங்கிக்க. கிளம்பு இப்ப.
ஹாப்பி தீபாவளி சார்.
இந்த ஆன்ட்டி வந்து போனா எடுத்து தர மாட்டேது. அது ஒரு இது.
தம்பி, ஒரு வாரமா சொல்லிட்டு இருக்கேன் இங்க வெடிக்காதுன்ட்டு.
நானும் ஒரு வாரமா சொல்லிட்டு இருக்கேன், இங்கே தான் வெடிப்பேன்னு. தீபாவளி எதுவும் வெடி வெடி கூட சொல்லிக்கிறீங்க. போங்க முத.
அப்படி இல்லையா, குழந்தை தூங்குது, கொஞ்சம் அமைதியா இருக்கணும்.
குழந்தைங்க தூங்க போட்டு நீ தீபாவளி கொண்டாட போறியா?
என்ன பேசிட்டு இருக்கே, என்னையா மரியாதை? சொல்றதை கேளு. நாளைக்கு நீயும் கல்யாணம் பண்ணுவ, உனக்கும் குழந்தை குட்டி பிறக்கும், அப்ப புரிய அண்ணன் சொல்றது.
சரி சரி சரி, நான் போனேன். நான் அங்கிட்டு போய் வெடிக்கிறேன் போனேன்.
அது நல்ல பிள்ளை கேளுங்க.
என்ன ஹாப்பி தீபாவளிண்ணே. ம்
சொன்னா பையன் புரிஞ்சுக்கிறேன். என்ன புகை வருது?
நீ எல்லாம் ஏரியாவுக்குள்ள கிரிக்கெட் விளாட மாட்டேன்ற. ஓ இந்தா நீ வச்சுக்கோ. இந்தா.
அண்ணே.
என்னடா தம்பி வெடி வேணுமா?
ஏய் இல்ல இல்லண்ணே, இல்லண்ணே, கொஞ்சம் அந்த பக்கம் போய் வெடிக்கிறீங்க.
எடுத்து வர சும்மா வர்றா. டேய் அந்த வெடி தான் வெடி. என் வெடி தான் பயமா?
இல்லண்ணே, பாப்பா தூங்குது வீட்டுல.
பாப்பா நம்ம தங்கச்சி.
ஆமா. இல்லண்ணே, ஏன் பாப்பா? கம்மண்ணே, கோவம்.
எங்க அவன? எங்க அவன? டேய் எருமை, இங்க வாடா.
சொல்லுங்கப்பா, என்னப்பா?
ஏண்டா ஒரு நல்ல நாள் அதுமா ஒரு புது ட்ரெஸ் இல்ல, ஸ்வீட் பாக்ஸ் இல்ல, வெடி பாக்ஸ் இல்ல, என்ன நினைச்சிட்டு இருக்க நீ?
வா, Deepavali is just normal day ஆயிடுச்சுப்பா. தெரியல, மெச்சூரிட்டி வந்துருச்சு போலப்பா.
மெச்சூரிட்டி. போன தீபாவளிக்கு பிராண்டட் ஷர்ட், பிராண்டட் பேண்ட் இதெல்லாம் போக ஜட்டி கூட பிராண்டட்ல தான் போடுவேன்னு சொல்லி இந்த அப்பாக்கு செலவெடுத்து விட்டியே, அப்ப வரலையா உனக்கு மெச்சூரிட்டி? பக்கத்து வீட்டுல வெடிக்குப்பையை விட நம்ம வீட்டுல வெடிக்குப்பை அதிகமா இருக்கணும்னு சொல்லி சிவகாசி கூட்டி போய் எனக்கு செலவெடுத்து விட்டியப்பா, அப்ப வரலையாப்பா உனக்கு மெச்சூரிட்டி? அந்த ஓப்பனிங் ஷோ பார்த்துட்டு மறுபடியும் நைட் ஷோ எங்களை மொத்தமா கூட்டு போய் பாப்கார்னு, கூல் ட்ரிங்க்ஸ், பார்க்கிங் இதுல மொத்தத்தையும் செலவெடுத்து விட்டியப்பா, அப்ப வரலையாப்பா மெச்சூரிட்டி? கறி பத்தல எனக்கு சுவரட்டியும் சேர்த்து வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னியே, அப்ப வரலையாப்பா உனக்கு மெச்சூரிட்டி?
அப்பெல்லாம் வராத மெச்சூரிட்டி இப்ப வந்துருச்சா?
அதான்ப்பா எப்படி வந்துச்சுன்னு எனக்கே தெரியலையேப்பா.
அதான் ஏன்னா அன்னைக்கு நான் உழைச்ச காசுல நீ இஷ்டத்துக்கு செலவு பண்ண, இன்னைக்கு நீ உழைக்கிறல்ல, அதான் உனக்கு வந்துருச்சு மெச்சூரிட்டி.
சரிப்பா, இப்ப நான் என்ன பண்ணணும்னு மட்டும் சொல்லுங்கப்பா.
நீ என்ன பண்ற, ஒரு 4 பிராண்டட் ஷர்ட், 4 பிராண்டட் பேண்ட், 4 பிராண்டட் பனியன், 4 பிராண்டட் ஜட்டி போய் வாங்கிட்டா ஓடு.
சரி சரிப்பா.
டேய் அப்புறம் சிவகாசில இருந்து வெடி ஆர்டர் போட்டிருக்கேன், அதுக்கு பே பண்ணி சேர்த்து.
அப்பா நீ வெடியே வெடிக்க மாட்டீங்களப்பா?
நான் வெடியை வெடிக்கிறேன், இல்ல பக்கத்து வீடு ஆண்டிக்கு வாங்கி கொடுக்குறேன், அதெல்லாம் நீ கேட்க கூடாது. கிளம்பும் போத கோதாவரி, நமக்கு இப்பதான் நமக்கு ஹாப்பி தீபாவளி. பட்டிமன்றத்தை போடு.
நேத்து எங்கடா உங்க அப்பா கூட போயிட்டு வந்த?
நேத்து நாங்க வெடி வாங்க போனோம் அணில்ல. சூப்பரா வானவெடி 77 சாட்டான், பயங்கரமா இருக்கும்.
நீ என்னடா டியூஷன் போகாம இங்கே வந்திருக்க?
வேகமா நான் கிளம்பிட்டேன். நான் ட்ரெஸ் எடுக்க போறேன் தளபதி மாதிரி, தெரியுமா?
தளபதி மாதிரி நட்பும் கிடைக்கவே கிடைக்காது.
தளபதி மாதிரியா? ஏய் நானும்
ஏய், நான் வெள்ளை டீ ஷர்ட்டு, கட்ட போட்ட சட்டை, கையில துண்டு, சும்மா போக்கிரி மாதிரி வருவேன், பாக்குறியா?
நீ பொறுக்கி மாதிரி தான் வருவ, போக்கி ட்ரெஸ்லாம் கிடைக்காது,
ஏய், நான் வருவேன்டா. நான் ஒரு வாட்டி முடிவு பண்ணிட்டு வச்சுக்க, என் பேச்ச நானே கேட்க மாட்டேன். நீங்க அப்ப பாப்பீங்க, ஸ்கூல்ல பாப்பீங்க, மூக்கு மேல வேலை பாப்பீங்கடா.
கிடைக்கவே கிடைக்காது ட்ரெஸ்.
நீ ட்ரெஸ் எடுத்தியா?
நான் ரஜினி மாதிரி ட்ரெஸ் எடுத்திருக்கேன்.
ரஜினி மாதிரி.
ஆமா.
அட நான் தான் அப்ப வேஸ்டாடா.
The next day.
ஏய் ஏய் சிரிக்காதடா, ஏய் சும்மா இருடா. டேய் சிரிக்காதீங்கடா, டேய் சும்மா இருடா. டேய்
போயிட்டு ப்ரோ, சத்தியமா எதுக்கோ வந்தேன் ப்ரோ, ஜெயிச்சு கொண்டாடலான்னு வந்தேன் ப்ரோ. நானு.
ஏய், உன் அப்பா வந்து பொங்கலுக்கு போக்கி வந்துருன்னு சொல்லிட்டாரு, இது காவலன்றா.
டேய் அங்க என்னடா சத்தம்? மொதல் 3 பேர் வெளியே போங்கடா. இப்போ பாரு பல்ல காட்டிட்டு.